பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னோடு சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில dhanusu rasi நேயர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வரும். விழுவது எல்லாம் எழுவதற்கே, யார் தயவிலையுமே வாழாம தன்னுடைய சொந்த கால்ல நிற்கக்கூடிய தன்மான சிங்கங்களை யாரை பத்தி சொல்றமா? யாருங்க? நம்ம dhanusu rasi தான். எத்தனை சோதனை வந்தாலும் சரி தன்மானத்தை விட்டு கொடுக்காம வாழக்கூடியவங்க dhanusu ராசிக்காரங்க. மூலம், பூராடம், உத்ராடம் ஒன்றாம் பாதம் இந்த நட்சத்திரங்களை உள்ளடக்கிய dhanusu rasi சொந்தங்களே, நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் தூக்கம் வராது. பொதுவா பொதுவாவே dhanusu ராசினா யாருங்க? சிந்தனை வளம் மிக்கவங்க, உடல் வலிமை மிக்கவங்க, எதிரிகளை வீழ்த்தக்கூடிய தகுதியுடைய ஆயுதம் தான் உங்களுடைய ராசியின் அடையாளமாகவே வருதுங்க. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்ற மாதிரி வாழ்நாள் முழுவதும் இந்த இயல்புகள் உங்ககிட்ட மிகுந்து இருக்கும். அதான் சொல்லுவாங்க இல்லையா, இந்த பிறவி குணம் மாத்த முடியாது, சாகர வரைக்கும் அது என் கூடவே இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது போலதான் இதுல dhanusu ராசியை பொறுத்த வரைக்கும் எனக்கு வாழ்வோ சாவோ அது ஏன் உழைப்பால இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. இந்த புகழ் பாடி காக்கா பிடிக்கிறதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. இந்த ஜால்ரா அடிக்கிறது, ஒத்து ஊதுறது, இதெல்லாம் வந்து dhanusu ராசிக்கு சுத்தமா வராத விஷயங்கள். நான் உழைக்கிறேன், உழைப்புக்கு உண்டான பலன் கிடைச்சா போதும். அதே போல என்ன மாதிரி வேலையை எப்படி செஞ்சா நான் வந்து மேலுக்கு வர முடியும், அதை வந்துட்டு எப்பவுமே சிந்தனையில வச்சுட்டு இருக்கக்கூடிய ராசி dhanusu rasi. சோ dhanusu ராசியினுடைய இயல்பு என்னன்னா, இவங்க பிறந்ததுல இருந்து கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. ஆனா இளமையும் முதுமையும் சொர்க்க சுகத்தை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆனா அது எல்லாமே உங்களுடைய உழைப்பால மட்டுமே கிடைக்குங்க. இன்னும் சொல்ல போனா கடினமான உழைப்புக்கு சொந்தக்காரங்க இந்த dhanusu ராசிக்காரங்க. இந்த உழைக்காம உட்கார்ந்து சாப்பிட்றதெல்லாம் சுத்தமா பிடிக்காது. யாருடைய தயமும் வேண்டான்னு நினைக்கிறதுல முதன்மையானவங்க dhanusu ராசிக்காரங்க. ஆனா தன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு தாராளமா உதவிகள் செய்யக்கூடியவங்க இவங்க தான். நான் கஷ்டப்பட்டுட்டு கத்துக்கிட்ட வித்தைகள் கூட சர்வ சாதாரணமா சொல்லி கொடுக்கறதும் நமக்கு தான் இவ்வளவு கஷ்டமாயிடுச்சு, ஆனா மத்தவங்களுக்கு அந்த மாதிரி கஷ்டம் வரக்கூடாதப்பா அப்படின்னு நினைக்கிறதுமே இந்த dhanusu ராசிக்காரங்களா தாங்க இருப்பாங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு கடந்த காலங்கள் பயங்கரமான சோதனை. சொல்ல போனா ஒரு ரெண்டு மூணு வருஷம் இல்ல ஒரு ஐந்து வருடங்களாகவே படாத கஷ்டம்தான் பட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கடா தப்பு பண்ணோம், என்னடா ஆச்சு, நம்ம ஏன் இப்படி இருக்கோம், கரெக்டா தானே பண்ணிட்டு இருக்கோம், திட்டமிட்டு தானே செயல்படுறோம், நம்ம ஒண்ணு நினைக்க தெய்வம் ஒண்ணு நினைக்கிற மாதிரி நம்ம ஒண்ணு நினைச்சு ஒரு வேலையை தொடங்குவோம், அது கடைசியில பார்த்தாக்கா நமக்கு சிக்கலை கொண்டு வந்து விட்டுரும் இல்லையா, தடைபட்டு நிற்கும். சொல்ல போனா எதுவுமே நம்ம கைக்கு அடக்கம் ஆக மாட்டேங்குதே, இப்படி ஒரு சிந்தனைக்குள்ள கூட dhanusu rasi வந்து போயிருப்பீங்க. ஆனா இப்போ உங்களுக்கு உங்களுடைய அதிபதியின் அதிசார பெயர்ச்சியின் காரணமா கடகத்திற்கு போயிருக்கக்கூடிய குருவால அடுத்து நாற்பத்தெட்டு நாட்கள் சிறப்பான அதிர்ஷ்டம் உங்க வீட்டு கதவை தட்டுது. எதெல்லாம் சிக்கல், எதெல்லாம் பிரச்சனை அப்படின்னு வருத்தப்பட்டீங்களோ, உறங்காம கஷ்டப்பட்டீங்களோ, அது எல்லாமே இப்போ சீராகுது. உண்மையா உழைச்சிங்க, உழைப்புக்கேற்ற பலன் இல்லை. உண்மையா உழைச்சங்க, உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் இல்லை இல்லையா? ஆனா இப்போ உங்களுடைய சிறு முயற்சி கூட பெரிய பலன்களை கொடுக்கும். லாபத்திற்கு குறைவில்லாத வாழ்க்கை உங்களுக்கு அமைய போகுது. அது என்ன ஏதுங்கிறத தெளிவா சொல்றேங்க. உங்களுடைய அதிபதிங்கிறவர் உங்களுக்கு எட்டாம் இடத்துல அமர்ந்து உங்க ராசிக்கு பன்னெண்டு, ரெண்டு மற்றும் நான்காம் இடத்தை பார்க்கிறார். இதனால பேச்சாலேயே காரியம் சாதிப்பீங்க. பேசி பேசி சமாளிக்கிறான் பாவம், அவன் வாயிலேயே வடை சுடுறான்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆனா வாயில நீங்க வடை சுட மாட்டீங்க, வாயாலவே வாழ்ந்து காட்ட போறீங்க. உங்க சொல்லுதான் உங்களை காப்பாத்தும், உங்களுடைய சொல்லுதான் உங்களை வந்து உயர்த்தி வைக்கும், அந்த சொல்லுதான் உங்களை முன்னேற்றத்துக்கு கொண்டு போகும். அப்போ பேச்சு தான் உங்களுடைய மூச்சாவே வருது, ஓகேவா? அதே போல இந்த நேரம் குருவால இந்த பார்வையால பண வரவு சிறப்பா இருக்கு. வீடு கட்ட உதவிகள் கிடைக்கும். மனசுல நிம்மதி பிறக்குதுங்க. நிம்மதினா என்னன்னே இப்ப தெரியாத அளவுக்கு கடந்த அஞ்சு ஆறு வருஷமா படாத பாடு பட்டுட்டு இருக்கோம். சதா நேரமும் ஏதாவது ஒரு பிரச்சனை, சதா நேரமும் ஏதாவது ஒரு சிந்தனை, இது ஏன் அப்படி ஆச்சுங்கிற அளவுக்கு நடந்தது, நடந்துட்டு இருக்கிறது, இனி நடக்க போறதுன்னு சொல்லிட்டு முக்கா ஆழத்தையும் போட்டு மனசுல குழப்பிட்டு இருக்கும். மண்டை வெடிக்குதுடான்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய சிந்தனை நம்மளை தூங்க விடல. எங்கேயாச்சும் தப்பு நடந்துருமோ, நம்மளே முட்டி மோதி தட்டு தடுமாறி யாருடைய உதவியும் இல்லாம எழுந்து நிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்கோமே அப்படின்னு அதி கவனமா இருக்கக்கூடிய பட்சத்துல அதுவே நமக்கு வந்து பார்த்தா சிக்கலா வருது. ஏன்னா ஆரோக்கியம் சுத்தமா போச்சு. ஸோ கடந்த நாலஞ்சு வருஷத்துல கட்டாயம் எல்லா dhanusu ராசிக்காரர்களுக்கும் ஆரோக்கியத்தால அவதிப்பட்டிருப்பீங்க. தினம் தினம் மருந்து மாத்திரையோட வாழக்கூடிய அமைப்புல கூட சில பேர் வந்து அவதிப்பட்டுட்டு இருப்பீங்க. சில பேர் ஆப்ரேஷன் பண்ற மாதிரி, சிலருக்கு சிறு கல் பிரச்சனை வந்திருக்கும். ஓகேவா? ஏதோ ஓரளவுக்கு சமாளிச்சுக்கிட்டு வெளியே வந்து கஷ்டம் தெரியாத அளவுக்கு வாழ்க்கை உருண்டுகிட்டு இருக்கு. இதுதான் தனுஷுடைய இப்போதைய நிலைமை. ஆனா இப்போ உங்களுடைய அதிபதியுடைய அதிசார பெயர்ச்சிங்கிறது அட்டகாசமான பலன்களை அனுபவிக்கக்கூடிய ராசியாக உங்களை மாத்தி இருக்கு. அதிசார குரு பெயர்ச்சியால சில ராசிகளுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். அந்த வகையில உங்களுக்கு நவ கிரகங்கள்ல குரு பகவான்கிறவர் யாருங்க? சுப கிரகம். குரு பகவான் ஒரு ராசியில ஒரு வருஷம் தங்கக்கூடியவர். அதே போல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் தரக்கூடிய பலன்களுமே மெதுவாதான் நமக்கு வந்து சேரும். நிலையான பலன்களை கொடுப்பார், நல்லது செய்வார். அந்த நல்லது வந்து நம்ம கிட்ட நிலைச்சிருக்கும். அது போல பலன் தரக்கூடியவர் ஆனந்த அதிசாரம் அப்படின்னாவே குரு பகவான் ஒரு வருட காலம் உட்கார்ந்து உங்களுக்கு தரக்கூடிய பலன்களை குறிப்பிட்ட காலத்திலேயே வேகமா பத்து மடங்கு வேகமாகவும் பத்து மடங்கு உயர்வான பலன்களையும் தரக்கூடிய அமைப்பு தான் அதிசார பெயர்ச்சி. சோ இந்த காலகட்டத்துல கடகத்திற்கு இந்த குரு பகவான் உச்சமடைந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக தனுஷுவை பார்க்கிறார். மிக பிரம்மாண்டமான அமைப்புகள் ஏற்படுதுங்க. ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால யோகங்கள் எல்லாமே தனுஷுவிற்கு இப்ப வந்து சேரப்போகுது. சொல்ல போனா எப்பவுமே ஒரு லட்சிய பாதையை நோக்கி பயணம் பண்ணக்கூடிய தனுஷுவிற்கு உங்களுடைய லட்சியங்கள் எல்லாமே நிறைவேற போகுது. யோகாதிபதி குரு ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதால் யோகம் அதிக அளவுல உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்களுக்கு வேண்டிய யோகங்கள் அனைத்துமே குரு பகவான் கொடுக்க போறார். நீண்ட நாள் லட்சியம் நிறைவேற போகுது. குரு கடகத்துல உச்சம் பெறுவது dhanusu ராசிக்காரர்களுக்கு பன்னெண்டாம் இடமான இல்வாழ்க்கை சுகத்தை குரு பகவான் பார்க்கிறாருங்க. இதனால வெளிநாடு யோகம், வெளிநாடு செல்லக்கூடிய யோகம்ங்கிறது சுற்றுலா செல்லக்கூடிய யோகம் கூட உண்டாகுதுங்க. பன்னெண்டை குரு பார்ப்பதால் அதே போல ஒன்பதாம் பார்வையாக இரண்டாம் பார்வையாக குரு பார்க்கிறார். பணம் பல வழிகள்ல உங்களுக்கு வந்து சேரும். கூடுதல் தொழில் செய்து அதன் மூலம் வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. தொழிலையுமே அதிக வாய்ப்புகள் வருது. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்குது. புதிய தொழில் தொடங்கக்கூடிய அமைப்பு கூட இருக்கு. இது நாள் வரைக்கும் வந்து உத்தியோகம் பார்த்துட்டு இருந்தீங்க, இல்ல ஒருத்தர் கீழே வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, இல்ல கூட்டு வியாபாரம் பண்ணிட்டு இருந்தீங்க, ஏதாவது ஒரு அமைப்புல நீங்க இருந்திருந்தாலும் இப்ப உங்களுடைய சொந்த காலில் நிற்கக்கூடிய அமைப்பு வருதுங்க. ஏன்னா இரண்டாம் இடத்தை குரு பார்க்கிறது, புதிய தொழில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுது. உங்களை தேடிட்டு வரும் வாய்ப்புகள் அதை நீங்க பயன்படுத்திக்கிட்டா நல்லது. பணம் முக்கியம் இல்லை அப்படிங்கிற எண்ணம் மாதிரி பணத்தை பத்தின தெளிவு ஏற்படுது. புத்திசாலித்தனமாக செயல்பட ஆரம்பிப்பீங்க. இது நாள் வரைக்கும் பணத்தை நீங்க பெருசா பொருட்டாவே நினைக்கவே இல்லை. ஆனா பண பிரச்சனை வரும்போது யோசிச்சிருக்கீங்க.
ஒருவேளை நம்ம அந்த பணத்தை அப்படி பத்திரப்படுத்தி இருக்கணுமோ, ஒருவேளை நம்ம வந்து அதை வந்து மற்றவங்களுக்கு அந்த பணத்தை கொடுக்காம இருந்திருக்கணுமோ, இந்த மாதிரி பணத்தை வந்து பல விதங்கள்ல விரயம் பண்ணி இருக்கீங்க. பல பேர் உங்களை ஏமாத்தி இருக்காங்க. ஆனா இப்போ பணத்தை எப்படி கையாளணும், எந்த விஷயங்களை போட்டா அது பல மடங்கு பெருகும், யாருக்கு கொடுக்கணும் யாருக்கு கொடுக்க கூடாது, கொடுக்கல் வாங்கல சீரான நிலையை நீங்க வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. அதே போல நான்காம் இடத்தை குரு பார்க்கிறார். அந்த இடத்தினுடைய பலன் என்ன தெரியுமா? உயர்கல்வி, உயர் பதவி, மதிப்பு, மரியாதை, பதவி உயர்வு, இது எல்லாத்தையுமே குரு பார்ப்பதால் பதவி உயர்வு கிடைக்கும். அதே போல முன்னேற்றம், கல்வியில முன்னேற்றம் ஏற்படுதுங்க. குடும்பம், சமுதாயத்துல மதிப்பு மரியாதை எல்லாமே அதிகரிக்குது. வீடு, மனை, காரு, சொத்து பத்தி இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. குருவின் பார்வை அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய காலகட்டமா தனுஷுவிற்கு அமைஞ்சிருக்குங்க. அதே போல பன்னெண்டாம் இடம் ஆட்சி பெறக்கூடிய செவ்வாயை குரு பார்க்கறதுனால நிலம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகுது. அதிர்ஷ்டங்கள் பெறக்கூடிய காலகட்டமா இப்ப இருக்குது. சொல்ல போனா குருவால யோகம்ங்கிறது எப்படி உங்களுக்கு வேலை செய்து தெரியுமா? இப்ப இது நாள் வரைக்கும் என்ன கஷ்டம், கண்ணீர், தடை, தாமதம், ஒரு மாதிரி சிக்கலோட வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. சொல்ல போனா வாழ்க்கையுடைய புரிதலே இல்லாம இருந்த உங்களுக்கு இப்ப ஒரு தெளிவு கிடைக்குது. அடுத்து என்ன பண்ண போறோம், அதனுடைய அமைப்பு என்ன, அதனால நம்ம வாழ்க்கை எப்படி சிறப்பாக மாறும், எல்லாத்தையுமே ஒரு தெளிவான கண்ணோட்டத்தோட தான் நீங்க வந்து செய்ய போறீங்க. இதோட பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகம் உண்டாகுது. நீங்க ஒரு இலக்கை வச்சிருப்பீங்க, ஒரு கனவு கண்டிருப்பீங்க, அது எல்லாமே இப்ப நனவாகுதுங்க. நீங்க நிர்ணயித்து இனி சம்பாதிக்க தொடங்குவீங்க. நான் இவ்வளவு காசு வந்து இதுக்குள்ள சேர்த்தணும்பா அப்படிங்கிற ஒரு கால அளவோடு பணம் சேமிக்க ஆரம்பிச்சிருவீங்க. பொருளாதாரத்துல முன்னேற்றம் காண்பீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி பிறக்குது. எடுத்த காரியங்கள்ல ஜெயிச்சு காட்டுவீங்க. அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டம். இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே தகர்த்தெறியக்கூடிய காலகட்டமா இப்போ இருக்குதுங்க. இப்போ எட்டில் மறைவது குரு பகவான் மட்டும் இல்லைங்க, அவரு உங்க ராசிக்கு அதிபதியும் கூட. அதாவது மற்ற ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வேறு ஒரு பாவத்தோடு தொடர்புடையவர். ஆனா dhanusu ராசிக்கும் மீன ராசிக்கும் இவர் யாருங்க? அதிபதி இல்லையா? சோ அவரு எந்த வீட்டுல இருந்தாலும் சரி அந்த வீட்டினுடைய அறிவையே கொடுப்பாரே தவிர்த்து மத்தபடி உங்களை வந்து கீழே இறக்கி விட மாட்டாருங்க. நீங்க மறைந்திருந்தாலும் சரி, வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, இல்ல இப்ப வெளிநாடு போகணும்னு நினைச்சிருந்தாலும் சரி, இந்த அஷ்டமஸ்தானத்தின் மூலம் உங்களுக்கு உயர்வை கொடுத்து ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு நகர்த்திட்டு போறாருங்க. அது மட்டும் இல்லாம நீங்க ஆசைப்பட்டபடி என்னெல்லாம் நடக்கணும்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே இப்போ நடத்தி கொடுப்பார். குருவின் பார்வை உங்க ராசிக்கு பன்னெண்டாம் வீடு, நான்காம் வீடு, இது எல்லாத்து மேலையும் விழுவதனால நிச்சயமா ஏற்கனவே வண்டி, வாகனம், வீடு இதெல்லாம் இல்லாம இருந்தாலும் சரி, இப்போ இந்த குரு பெயர்ச்சி மூலமா நல்ல நல்ல வண்டி வாகன வாய்ப்பு, வீடு, சொத்து பத்துக்கள் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுது.
இதுல உங்க தாயின் உடல் ஆரோக்கியமும் இப்போ சீராகுதுங்க. அஷ்டமஸ்தானத்துல இருக்கக்கூடிய குரு உங்களை ஒவ்வொரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு வேலை நிமித்தமாவோ இல்ல வேற ஏதாவது காரணங்களுக்காகவோ நகர்த்திட்டு போறாருங்க. அப்படி நீங்க போகக்கூடிய பட்சத்துல இப்ப உங்களுக்கு இந்த இடத்துல மதிப்பு மரியாதை இல்லைனாலும் சரி, உங்களுக்கு நீங்க போகக்கூடிய இடங்கள்ல மதிப்பு மரியாதை கூடும். நீங்க இருக்கக்கூடிய இடத்தை விட இப்போ குரு உங்களை தள்ளிட்டு போகக்கூடிய இந்த நேரத்துல சிறப்போடு இருக்க போறீங்க. சோ இப்படிப்பட்ட நல்ல பலன்களை தரக்கூடிய குருவை வியாழக்கிழமைகள் தோறும் விரதம் இருந்து வழிபாடு செய்யறது சிறப்புங்க. வியாழக்கிழமையில மஞ்சள் நிற உடை அணியுங்க. இல்லாத ஏழை எளிய குழந்தைகளுக்கு படிப்புக்கு உதவி பண்ணுங்க. மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பருப்பு, பூக்கள், அதே போல வாழைப்பழம், இது போன்ற மஞ்சள் நிறம் கொண்ட பொருட்களை தானம் கொடுக்கிறது குரு பகவானுடைய அனுகிரகத்தை உங்களுக்கு மேம்படுத்தும். சோ ஒட்டுமொத்தமா உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை பெற போறீங்க. சோ இப்ப வரைக்கும் பார்த்தது என்னங்க, இந்த குருவின் அதிசார பயிற்சி வேகமா நகர்ந்து பலன் தரக்கூடிய இந்த பயிற்சி dhanusu ராசிக்காரர்களுக்கு தரக்கூடிய அதிர்ஷ்ட பலன்களை பொதுவா பார்த்திருக்கோம். இப்போ dhanusu ராசி இருக்கக்கூடிய மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், கூடவே உத்திராட நட்சத்திரம், இவங்களுக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில குரு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார் பார்த்துருவோமா? இப்போ மூல நட்சத்திரம் ஒரு வார்த்தையில சொல்லட்டுமா, குடும்பத்துல குதூகலம் உண்டாக போகுது. அதாவது மூல நட்சத்திரக்காரங்க கேது பகவானை நட்சத்திர அதிபதியாகவும் குருவை ராசிநாதனாகவும் கொண்ட உங்களுக்கு மதி நுட்பத்தால எதிர்ப்பை சமாளிக்கக்கூடிய ஆற்றல், சாதுரிய பேச்சால எதிரியை நண்பராக்கக்கூடிய திறன் பெற்ற உங்களுக்கு இந்த குரு நட்பலன்களை கொடுக்க போறார். இதுவரைக்கும் எதுவுமே நல்லது நடக்கல நீங்க சொன்னாலும் சரி, இப்ப இவருடைய பார்வைங்கிறது உங்களுக்கு எல்லாத்துலயுமே சிறப்பை சேர்க்குதுங்க. குறிப்பா பண வரவு அதிகரிக்கும், தொழில வியாபாரத்துல முன்னேற்றம் அடைய போறீங்க, சுப செலவு ஏற்படும். சிலர் வந்து புதிய சொத்துக்களை வாங்குவீங்க. வசிக்கக்கூடிய இடத்தை வந்து உங்க ரசனைக்கு ஏத்த மாதிரி மாத்தி அமைச்சுக்க போறீங்க. இதுவோட தொழில் முன்னேற்றம் ஏற்படுது, நினைச்சது நடக்கும். அரசியல்வாதிகளுக்கு அதிகாரத்தை கொடுக்க போறேன். சொத்து சேர்ந்து தடைப்பட்ட வேலைகள் இப்போ தொடங்க முடிக்க போறீங்க. ஆரோக்கியம் மேம்படுது, அதிர்ஷ்ட நிலை உண்டாகுது. இதோட உங்க முயற்சிகள் எல்லாமே இப்போ பலித்தமாகுதுங்க. பொதுப்படியா சொல்லுனா குருவினுடைய பார்வையினால செல்வாக்கு உயருது, பண வரவு அதிகமாகுது, சொத்து சேருது, குடும்பத்துல நிம்மதி உருவாகுது. வேலைக்காக முயற்சி செய்யறவங்களுக்கு ஆண்களோ பெண்களோ முயற்சிகள் கூட வெற்றியை கொடுக்கும். புதிய தொழில லாபம் கிடைக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தொழில் ஸ்தானத்துக்கு குருவின் பார்வை இருக்கிறதுனால வெளிநாட்டு தொடர்புடைய தொழில் மூலம் லாபம் வரும், புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். இதோட உங்களுடைய நிலையில உயர்வுங்க, வேலையில நிரந்தரம், புதிய பொறுப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம், அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு விரும்பிய இடமாற்றம், எதிர்பார்த்த பணி உயர்வு. இதோட பெண்களுக்கு குருவின் அருளால உங்களுடைய கை மேலோங்க போகுதுங்க. நீங்க நினைச்சது எல்லாமே சிறப்பாக நடக்கும். உடல் உபாதைகள் விலகுது, முன்னேற்றம் உண்டாகுது, தைரியம் கூடுது, குடும்பத்துல ஒற்றுமையும் உங்களுடைய வேலையில புதிய பொறுப்புகளும் கிடைக்க போகுது. எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். கணவருடைய ஆதரவால பொன் பொருள் சேரும்.
இது படிக்கக்கூடிய ஆட்களா இருக்கீங்க அப்படின்னா குருவினுடைய பார்வை வாக்குஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால படிப்புல அக்கறை அதிகமாகுது. பொது தேர்வுகள் அதிக மதிப்பெண்கள் கிடைக்கும். மேற்படிப்புக்காக வெளிநாட்டு முயற்சி செய்தா கூட அந்த யோகம் இருக்கு. வெளி மாநிலம் வெளிநாட்டுல படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அதே போல உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப பாதிப்புகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அது நிவாரணம் கிடைக்குதுங்க. அதே போல குடும்பம், குடும்பத்துல குதூகலம் உண்டாகுது. குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீருது. பணவரவால சந்தோஷம் நிலைக்குது. சொத்து சேருது. நவீன பொருட்களை வாங்குவீங்க. சிலருக்கு புதிய வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கு. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல புரிதல் இருக்கு. சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல நடக்கும். பிள்ளைகளால் உங்களுக்கு பெருமைகள் உண்டாகுது. சோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் வினை தீர்க்கும் விநாயக பெருமானை வழிபாடு செய்தால் வாழ்க்கை செழிக்குங்க. அடுத்ததா பூராட நட்சத்திரம். அமோகமான லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புல குரு உங்களுக்கு வராருங்க. சுக்கிர பகவானை நட்சத்திரத்துக்கு அதிபதியாகவும் குருவை ராசிநாதனாகவும் கொண்ட உங்களுக்கு நீங்க பொதுவாவே துணிச்சல் மிக்கவங்க, ஆழ்ந்து சிந்திக்க கூடியவங்க, மத்தவங்களுக்கு வழிகாட்டியாக வாழக்கூடியவங்க. இதுவரைக்கும் நல்லதுனா என்னன்னு தெரியாத அளவுக்கு நன்மையே தர முடியாத நிலையில குரு இருந்தாலும் இப்ப உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போறார். குருவுடைய பார்வைக்கு பலம் அதிகமாகுது. பண வரவு கூடுது. குடும்பத்துல குழப்பங்கள் விலகுது. பொருள் வரவு உண்டாகுது. புகழ் அதிகமாகுது. தொழில வியாபாரத்தில் இருந்த தடைகள் விலகுது. விற்பனை அதிகரிக்குது. ஆண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு பெண்களாலையும், பெண்களாக இருக்கக்கூடிய பட்சத்துல ஆண்களாலையும் தொந்தரவு இருந்துச்சு இல்லையா, அதெல்லாம் நீங்க போகுதுங்க. சிலருக்கு சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. செலவு வருங்க, ஆனா சுப செலவுகளாக இருக்கும். இதோட முன்னேற்றமான பலன்களை இனிமேல் அனுபவிக்க போறீங்க. நினைச்சதை நடத்தி வைக்கிறாங்க. முயற்சிகள் வெற்றியாக மாறுது. செல்வாக்கு உயருது. அரசியல்வாதிகளுடைய நிலையில உயர்வு உண்டாகுது. தொழில லாபம் அதிகமாகும். அதே போல உங்களுடைய ஆசைகள் அதிகரிக்குதுங்க. பொருளாதார நெருக்கடிகள் மறையுது. எடுத்த வேலையை எடுத்த மாதிரி செஞ்சு முடிப்பீங்க. குறிப்பா வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த அந்த எதிரும் புதிருமான நிலையில மாற்றம் வருது. நெருக்கடி நீங்கி முயற்சிகள் வெற்றி பெறும். வியாபாரம், தொழில், வேலையில உயர்வு. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு ஏதாவது இருந்தா உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். கூடவே குருவின் பார்வை தன, குடும்பம், தொழில் விரயஸ்தானத்துக்கு உண்டாகிறதுனால இப்போ சாதகமான நிலை இருக்கிறதுனால செல்வாக்கு உயருது. பண வரவு அதிகரிக்குது. குடும்பத்துல நிம்மதி உருவாகுது. வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் இப்போ வெற்றி வேலை கிடைக்குதுங்க. சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. அதே போல தொழிலை பொறுத்த வரைக்கும் அமோகமான லாபம் கிடைக்குங்க. பணியாளர்கள் கிட்ட நல்ல ஒத்துழைப்பு இருக்கும். இழுபறியாக இருந்த வெளிநாட்டு முயற்சிகள் இப்ப முன்னேற்றம் அடையும். புதிய ஒப்பந்தங்கள் மூலம் லாபம் அதிகமாகுது. வேலையில முன்னேற்றம், ஊதியம் உயரும். தற்காலிக வேலையில் இருந்தவங்க வேலை நிரந்தரம் பெறுவீங்க.
அரசு பணியில் இருக்கவங்களுக்கு சங்கடங்கள் விலகுது. விரும்பிய இடமாற்றம், எதிர்பார்த்த உயர்வு உண்டாகுது. பெண்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகுது. உடல் பாதிப்பு நீங்குது. வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணைக்கிட்டையுமே ஆதரவு அதிகமாகுது. பொன் பொருள் சேருதுங்க. படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகுது. பொது தேர்வுகள்ல எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். மேற்படிப்புக்காக முயற்சி செஞ்சீங்கனாக்கா அந்த முயற்சிகள் பலித்தமாகும். விரும்பிய கல்லூரிகள்ல விருப்பமான பாடத்துல இடம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சுவாச பிரச்சனை, சிறுநீரக கோளாறு, மூட்டு வலி, கருப்பை கோளாறு, அலர்ஜி ஏதாவது ஒரு பாதிப்பு இருந்திருக்கும் இல்லையா, அதெல்லாம் இப்போ சிகிச்சையால குணமடையுங்க. குடும்பத்துல நிம்மதி நிலைக்குது. பண வரவு அதிகமாகுது. சிலருக்கு புதிய வீடு அமையும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல புரிதல் உண்டாகுது. சுப நிகழ்ச்சிகள்ல வீட்டுல நடக்கும். பிள்ளைகளாலையுமே பெருமைகள் அடைவீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் விஷ்ணுவை வழிபாடு செய்ய முயற்சிகள் வெற்றியாகும். அடுத்து உத்ராடம், தொட்டதெல்லாமே வெற்றியாக மாறும். சூரியனை நட்சத்திரத்துக்கு அதிபதியாகவும் குருவை ராசிநாதனாகவும் கொண்ட உங்களுக்கு உத்ராடம் ஒன்றாம் பாதம் இல்லையா, நீங்க குருவால நல்ல பலன்களை பெற முடியும். எதிரிகள் தொல்லை, உடல் ஆரோக்கியம் எல்லாமே கஷ்டங்கள் விலகுது, கண்ணீர் மறையுதுங்க. பூர்வ புண்ணிய பலன் இப்போ உங்களுக்கு கிடைக்குது. பிரச்சனைகள் மறையுது. அதாவது குருவின் பார்வையால முன்னேற்றத்தை பெற போறீங்க. பண வரவு கூடும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம். குரு பார்க்கறதுனால நினைச்சது எல்லாமே நிறைவேறும். இதுல முயற்சிகள் கூட வெற்றி பெறும். நினைச்சதை நினைச்ச மாதிரி நடத்தி முடிச்சுப்பீங்க. அரசியல் பதவியில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்பு பதவிகள் வரப்போகுது. தொழில லாபம் அதிகமாகுது. குடும்பத்துல குழப்பங்கள் மறையுது. உங்களுக்கு குருவின் பார்வை இருக்கிறதுனால தலைக்கு வந்தது தலைபாகையோட போச்சுடா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நெருக்கடிகள் விலகுதுங்க. ஓகேங்களா? கூடவே வேலை பளு குறையுது, தெய்வ அருள் உண்டாகுது. மேலும் நெருக்கடிகள் தீருது. தொழில் வேலையில உயர்வு உண்டாகுது. கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருந்தா அது உங்களுக்கு சாதகமா மாறுதுங்க. இதோட வாழ்க்கையில வளத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இப்போ பண வரவு அதிகமாகி குடும்பத்துல நிம்மதி நிலைக்கும். குறிப்பா தொழில முன்னேற்றம். போட்டியாளர்களால உங்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் இப்ப முடிவுக்கு வருது. இழுபறியாக இருந்த செயல்கள் இப்ப வெற்றி அடையும். பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் கீழே வேலை செஞ்சீங்கனாக்கா இப்போ நெருக்கடிகள் விலகுது. தற்காலிக வேலையில் இருந்தவங்களுக்கு பணி நிரந்தரம் ஆகுது. அரசு வேலையில் இருக்கவங்களுக்கு பாதிப்புகள் விலகுது. விரும்பிய இடமாற்றம், எதிர்பார்த்த பதவி உயர்வு உண்டாகுது. பெண்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறுதுங்க. திருமண வயதில் இருப்பவர்களுக்கு மாங்கல்யம் ஏறும். உடல் பாதிப்பு நீங்குது. செல்வாக்கு உயருது. வாழ்க்கை துணையுடைய ஆதரவு அதிகமாகுது. பொன் பொருள் சேருது. சிலர் வந்து புதுசா வீடு கட்டி குடியேறுவீங்க. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகுதுங்க. போட்டி தேர்வுகள்ல வெற்றி உண்டு. பொது தேர்வுகள்ல அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க. மேற்படிப்புக்காக நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் பலித்தமாகும். விரும்பிய கல்லூரிகள்ல இடம் கிடைக்கும். உடல் பாதிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக இப்ப குறையுதுங்க. பரம்பொருள் நோயாகவே இருந்தாலும் இப்ப வந்து சரியாகுது.
பரம்பரை நோயாகவே இருந்தாலும் இப்ப வந்து சரியாகுது. இதோட யோகா பண்றது, தியானம் பண்றது, நடைப்பயிற்சி எல்லாமே நன்மையை கொடுக்குதுங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகுது. வெளிநபரால வந்த குழப்பங்களுக்கு முடிவு வருது. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை அதிகமாகுது. சேமிப்பு உயருது. சொத்து சேருது. சிலர் புதுசா வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்கு. சுப நிகழ்ச்சிகள் வீட்டுல அடுத்தடுத்து நடக்கும். ஸோ ஒட்டுமொத்தமா சிறப்பு தாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் சிவன் மற்றும் விநாயக பெருமானை வழிபாடு செய்வதால சங்கடங்கள் மறையுதுங்க. சோ ஒட்டுமொத்தமா dhanusu ராசிக்கு குரு பகவான் உங்களுடைய அதிபதி. இவருடைய நாற்பத்தெட்டு நாட்கள் பிரவேசமான இந்த அதிசார குரு பயிற்சி கடகத்திற்கு போய் உச்சம் பெறுவதுங்கிறது தனுஷுவிற்கு எதிர்பார்க்காத வகையில அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய நேரம். தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். உங்க வாழ்க்கையில பொற்காலம் ஒண்ணு அப்படின்னு அதை இதுவாத்தாங்க இருக்கும். எதெல்லாம் நீங்க வந்து சரியாகணும்னு நினைச்சீங்களோ, எந்த மாதிரியான எதிர்பார்ப்பு இருந்துச்சோ, எந்த மாதிரியான லட்சியங்களை வச்சிருந்தீங்களோ, எந்த மாதிரியான கனவுகளை வச்சிருந்தீங்களோ அது எல்லாமே இப்போ நிஜமாகுது. வெற்றிகள் தொடருதுங்க. வாழ்த்துக்கள். உங்களுக்கு குரு பகவானை பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு பகவானே போற்றி போற்றின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. குருவின் அருள் என்றென்றும் உங்களுக்கு துணையாக வரட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமோடு நலமோடு.